வணக்கம். நாங்கள் திருச்சி தெற்கு மாவட்டம் மணப்பாறையிலேருந்து வந்திருக்கோம். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வெள்ளிச்சந்தை கேவி மஹாலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் 19வது செயற்குழு பொதுக்குழு நடந்திருக்கு. இதில் கட்சியில் சில முக்கிய முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பாக இன்றைக்கி சொல்ல வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தமிழகத்தினுடைய மிக ஆளுமைமிக்க ஒரே தலைவி திருமதி premalatha vijayakanth அவர்கள் வரும் பொழுது தொண்டர்களும் பொதுமக்களும் புரட்சி கலைஞர் கொடுத்த புரட்சி தலைவின்னு சொன்னது ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு இதாக இருந்தது. அன்னியிலிருந்து அடுத்த அம்மாவே வருகை என்று அழைத்தது மிகவும் சிறப்பாக இருந்தது. உள்ளே மற்றதை பார்ப்போம்.
வணக்கம். இந்த கேப்டன் இல்லாத இந்த முதல் செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தை நீங்கள் எப்படி உணர்றீங்க?
தனக்கு நிகரில்லாத மனிதனாகவும், தனக்கு நிகரில்லாத நண்பனாகவும், தனக்கு நிகரில்லாத தந்தையாகவும், தனக்கு நிகரில்லாத கணவனாகவும், தனக்கு நிகரே இல்லாத தலைவனாகவும், தனக்கு நிகரே இல்லாத தலைவனாகவும் வாழ்ந்து மறைந்தாலும் நமது எல்லோர் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் பாதச்சுவடுகளை வணங்கி அவரின் ஆசியையும் அருளையும் பெற விரும்புகிறேன். இந்த செயற்குழு பொதுக்குழுவில் கேப்டன் இல்லைங்கிறது எங்களுக்கு வந்து வருத்தம் தான். அதை அண்ணியும் குறிப்பிட்டாங்க. அவங்க அந்த உருக்கத்தோடு குறிப்பிட்டாங்க. அது முதல் முதல்ல இந்த 19வது செயற்குழு இல்லை 18 செயற்குழு அவங்க வந்து கேப்டனோட தான் இருந்திருக்காங்க. கேப்டன் இல்லை. அந்த இல்லாத ஒரு குறையை தவிர மற்ற எல்லாமே சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் அதை வந்து இப்போது அண்ணியோட வருகையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே நம்மளுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளோட உற்சாகத்தை பார்த்துருப்பீங்க. இன்னும் இந்த கட்சி வந்து அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக எவ்வளோ ஒரு அந்த எழுச்சி அங்கே இருந்துச்சு அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, புரட்சி கலைஞர் கொடுத்த புரட்சி தலைவியை, புரட்சி கலைஞர் கொடுத்த புரட்சி தலைவியை இப்போ Tamilnadu தலைமையில் பெண் தலைமையில் ஒருத்தா இருக்காங்க. அவங்களுக்கு இந்த அடைமொழி அவங்களுக்கு வந்து வளர்ச்சி மொழியாக அந்த கட்சி வளர்கிறதுக்கும் அவங்களுக்கு பெருமை சேர்க்கறதுக்கும் இங்கே வந்து இந்த தொண்டர்கள் பேசுனதை நம்ம எல்லாரும் காது கொடுத்து கேட்டோம். நானும் கேட்டேன். அதனால் இன்றையிலிருந்து முதல்ல அவங்கள வந்து புரட்சி தலைவர் கொடுத்த புரட்சி தலைவியேன்னு நம்ம ஆரம்பிப்போம். காலப்போக்கில் புரட்சி தலைவியாக அவங்க வாழ்வாங்க. புரட்சி தலைவனே நம்ம கூப்பிட வேண்டியிருக்கும். அதுதான் எதிர்காலத்தில் நடக்கும். அதை நம்ம இங்கே கண்கூட பார்த்தோம். அப்போது அவங்கள வந்து அந்த இந்த செயற்குழு பொதுக்குழுவில் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னா அது வந்து இந்த கட்சியோட வளர்ச்சியாகவும் அவங்களுடைய ஒரு செயல்பாடு நோக்கி தான் அந்த பேச்சு இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அண்ணி கேட்குறாங்களே, நம்ம அண்ணின்னு கூப்பிட்றது வந்து கேப்டன் இருந்தப்போ அவர் நம்ம வந்து குடும்ப தலைவராக அண்ணனாக ஏற்றுக்கிட்டோம். அதனால் வந்து ஒரு தலைவராக இருந்தாலும் நம்ம அண்ணின்னு கூப்பிட்டோம். கேப்டன் மறைவுக்கு அப்புறம் அவங்க கட்சி தலைமை ஆகிட்டாங்க. இனிமேல் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாம் அண்ணிங்கிறதுக்காக தாண்டி அம்மான்னு கூப்பிட்டுட்டாங்க அப்படி பேசிக்கிறாங்க. இப்போ அந்த அம்மான்னு கூப்பிடும் பொழுது அதாவது அதனுடைய இன்னும் அவங்களுடைய மரியாதை இன்னும் கூடுது. அப்போ இங்கே இந்த செயற்குழு பொதுக்குழுவில் வரும்போது எனக்கு நிறைய புத்துணர்ச்சி, ஒவ்வொரு எப்படி இந்த தொண்டர்கள் எப்படி யோசிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ அம்மானு கூப்பிட்றேன்னு நினைக்கிறாங்க. இனிமே தமிழகத்தில் வந்து ஒரு தலைவியை அம்மானு கூப்பிட்ற தகுதி அவங்களுக்கு வந்துருச்சு. அம்மான்னு தான் கூப்பிடணும். நாங்களும் அதை விரும்புகிறோம், விரும்புகிறோம்.
அம்மான்னு தான் கூப்பிடணும் விரும்புகிறீங்களா?
தேமுதிக தலைமையின் ஒரு அரசியல் செல்வாக்குமுள்ள தலைவி அவங்க. அவங்க நான் செஞ்சால் அந்த கட்சி என்ன வேணாலும் சக்தி பெறும். அந்த அளவுக்கு
மறுபடியும் இந்த Tamilnadu டில் வந்து ஒரு புரட்சி தலைவியை எதிர்பார்க்குறீங்க, உருவாக்குறீங்க.
ஆமாம், உருவாக்குறோம். புரட்சி தலைவி அம்மா. அவங்க இதனால் வந்து ஏற்கனவே இருந்தாங்க அப்படின்னு நீங்கள் இருக்கலாம். அவங்க இப்போ இல்லை, அவங்க இல்லை. இப்போ உங்களுக்கு அம்மா இருக்குது, எனக்கு அம்மா இருக்குது, இங்கே எல்லாத்துக்குமே அம்மா இருக்காங்க. ஆனால் உங்கள் அம்மாவை நீங்கள் அம்மான்னு கூப்பிட்றீங்க, எங்கள் அம்மா நான் அம்மான்னு கூப்பிட்றேன். அது தப்பு இல்லையே. உங்கள் அம்மாவை நீங்கள் அம்மான்னு கூட நான் எங்கள் அம்மா அம்மான்னு கூப்பிடாம இருக்கணுமா? எங்கள் அம்மா அம்மா தானே. எங்களுக்கு எங்கள் கட்சியின் தலைவி இனி அம்மா தான், புரட்சி தலைவி தான், புரட்சி தலைவி தான். புரட்சி கலைஞர் கொடுத்த புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் கொடுத்த புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் கொடுத்த புரட்சி தலைவி. இந்த அவங்களுடைய தலைமையில் இன்னைக்கு இந்த செயற்குழு பொதுக்குழு இதுவரை இல்லாத அளவுக்கு மாபெரும் எழுச்சியாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ உள்ள நுழையும் போது அவங்க வரும்பொழுது என்ன ஆறாவரம், என்ன வரவேற்பு, பொதுமக்கள், நாம் கட்சிக்காரங்க நான் வந்திருக்கேன் பேசுகிறது வேற விஷயம், பொதுமக்கள் என்ன ஆறாவரம், எவ்வளோ பேர் நின்று வேடிக்கை பார்க்குறாங்க, அவங்க என்ன, அதே மாதிரி கேப்டன் பையன் வந்தோடனே எப்படி பார்க்குறாங்க, கேப்டனே பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. இதை பார்த்தோம்ல. அப்போ இந்த இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டம் வளர்ச்சி பெற்றிருக்கு. இன்னும் அடுத்த நகர்வுக்கு இந்த கட்சியை கொண்டு போவதுங்கிறது தெரியுதுங்க.
அந்நியார் தலைமையில் இப்போ கட்சியோட செயல்பாடு எப்படி இருக்கு?
இப்போ நம்ம சொன்னது தான், அதோட தொடர்ச்சி தான். ஒரு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அண்ணி வந்து எப்படின்னா, அண்ணிங்கிறது வந்து இனிமேல் நாங்கள் கட்சிக்காரங்க பேசிக்கிறது, கட்சிக்கு வெளியே இனிமேல் நாங்கள் பொதுமையாக அம்மா. எங்கள் அம்மாவை பொறுத்தவரை எப்படின்னா, கேப்டன் என்னைக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பித்தாரோ அதிலிருந்து எங்கள் தொண்டர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திருமணம் நடக்குது கேப்டனுக்கு. கேப்டன் திருமணத்தில் இருந்து எங்களுக்கு அவங்க வந்து இந்த கட்சி தொண்டர்களை அரவணைச்சு வந்திருக்காங்க. பெரும்பாலான கட்சி கழக நிகழ்ச்சிகளில் கேப்டன் தனியாக வந்ததே இல்லை. எங்களுடைய கட்சி தலைவி அம்மாவும் தான் வந்திருக்காங்க. அன்னையிலிருந்து இன்று வரை அவங்க வந்து செயல்பாடு வந்து மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு தலைவிங்கிறத அவங்க அடிக்கடி நிரூபிச்சுட்டு வந்திருக்காங்க. அதே வரிசையில் இப்போது கேப்டன் மறைவுக்கு அப்புறம் அவர் காமிச்சி வழியில் இன்னைக்கு கட்சியை வந்து நல்லா வளர்ச்சி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ கூட அவங்களுடைய பேச்சில் நம்ம பார்க்கறது என்ன பேசியிருக்காங்க, அதாவது இரு மடங்காக நம்ம கொண்டு போகணும், இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை இன்னும் இரு மடங்காக கொண்டு போகணும், கொண்டு போயிட்டு நாம் கேப்டன் வழியில் நம்ம வந்து ஆட்சி அமைக்கணும், அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய செயல்பாடு இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து அந்த அவங்களுடைய உரையை கேட்டு அந்த தொண்டர்கள் வந்து உற்சாகம் அடைகிறாங்க ஒழிச்சு யாருமே சோர்வடையிலையே. அப்போ என்ன ஆச்சு, அவங்களுடைய அந்த கட்சி செயல்பாடு நல்லா இருக்கு.
இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்க பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் மாநில நிர்வாகிகள் வந்து புதுசாக வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கிய பொறுப்பில் வந்து விஜயகாந்த் பையனை வந்து கேப்டனோட பையனை வந்து இளைஞரணியில் வந்து கொடுத்துருக்காங்க.
ம் ம் ம்
இதோட செயல்பாடுகள் வந்து இனி வரும் காலங்களில் எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும்?
அதாவது யாருக்கோ பொறுப்பு கொடுக்கலாம் அப்படின்னா அதுங்க உங்களுக்கெல்லாம் உங்களோட வேற லெவல். ஆனால் கேப்டனுடைய ரத்தம், அந்த கேப்டன் ரத்தம் இளைய கேப்டனாக தான் பார்க்குறாங்க. எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஒரு கேப்டன் இருந்திருந்து அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ, அவருக்கு என்ன தகுதியை கொடுக்கணுமோ, அவருக்கு என்ன செல்வாக்கு கொடுக்கணுமோ அதை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க இதை கட்சி தொண்டர்கள். மக்களும் அதை வந்து வரவேற்கிறாங்க. இன்றைக்கி பல நிகழ்ச்சிக்கு நீங்கள் போயிருப்பீங்க, கேப்டன் வந்து கலந்து பார்த்துருப்பீங்க, போயிட்டு கூட பார்த்துருப்பீங்க, டிவியில பார்த்துருப்பீங்க, இல்லை நேரில் பார்த்துருப்பீங்க. கேப்டன் பையன் வராருன்னா அவர் சினிமாவில் கூட நடிக்கலை, ஜெயபிரபாகரன் சினிமாவில் கூட நடிக்கலை, ஒரு இளம் தலைவர், இது ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கல. பொறுப்பு கொடுக்காத சூழ்நிலையில் அவர் வர்றாருன்னா அந்த அந்த ஊர் வந்து அப்படியே மக்கள் வந்து அவங்க எழுச்சி அடைகிறாங்க. அவரை தான் சொந்த புள்ள மாதிரி பேர மாதிரி அவங்க வந்து அப்படியே வந்து அவங்கள ஆரவாரத்தோட வரவேற்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அப்போது இப்போ இன்னைக்கு வந்து பொறுப்பு கொடுத்தாச்சு. கட்சியில் முக்கிய பொறுப்பு இளைஞரணி செயலாளர். இளைஞரணி செயலாளர்னா சாதாரண பொறுப்பு இல்லை. நீங்கள் ஒவ்வொரு கட்சியிலையும் இன்னைக்கு இருக்க தலைவர்கள் வந்து இளைஞரணி செயலாளர் வந்தவங்க தான், மற்ற கட்சியில் பார்த்துருக்கீங்க. அப்போது இன்னைக்கு இந்த கட்சியில் அவர் வந்து வந்திருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு இந்த கட்சியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு அவர் வந்து செயல்பாட்டை நாங்கள் அந்த அளவுக்கு எதிர்பார்க்குறோம். அவர் அது மாதிரி செயல்படுவார். ஒன்று அந்த அந்த இன்னைக்கு வந்து அவர் வந்து இளைஞரணி செயலாளர் வந்திருக்காரு. எங்களுடைய செயல்பாடு ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து அவங்க அப்பாவுடைய தர்மம், அந்த தர்மத்தினால அவர் கிடைச்ச பேர் புகழ் அது எல்லாமே அந்த இவரை கேப்டனாகவே பார்க்குறாங்க. கேப்டன் பிள்ளையா பார்க்கல, கேப்டனாகவே பார்க்குறாங்க. அப்போது இவருடைய வளர்ச்சி வந்து எப்படிங்கன்னா, எதிர்காலத்தில் நான் சொல்கிறது மிகையாக இருக்கும், மற்ற மாற்றுக் கட்சிக்காரங்களாம் தெரியலாம். ஆனால் மாற்றுக் கட்சிக்காரங்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல ஒரு நாளைக்கு சிஎம்மா கேப்டன் பையன் உட்கார விஜயபுரம் உட்காருவார், நீங்கள் பார்ப்பீங்க. இதை நாமெல்லாம் பார்க்க போகிறோம்.
இப்போ கேப்டன் பையன் 2 பேர் இருக்காங்க. 2 பேர்த்தில் வந்து ஒருத்தர் அரசியலில் இருக்கிறாரு, ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சினி ஃபீல்டில் இருக்கிறாரு, திரைத்துறையில் இருக்கிறாரு.
ம்
இதை வந்து தொண்டர்கள் வந்து எந்த அளவுக்கு எதிர்பார்ப்பாக இருக்கிறாங்க? அதாவது இவர் அரசியலில் இருக்கிறதுக்கும் அவர் திரைத்துறையில் இருக்கிறதுக்கும் இதை வந்து நம்ம உங்கள் கட்சியோட தொண்டர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து இதை வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க?
ம் ம் அதாவது நல்ல கொஸ்டின். கேப்டன் வந்து ஒரு கேப்டன், இப்போ 2 கேப்டனாக பார்க்குறாங்க. கேப்டன் ஒருத்தராக இருந்தார், இப்போ 2 கேப்டன்கள் கிடைச்சிருக்காங்க. என்னன்னா கேப்டனுடைய வளர்ச்சிக்கு பெரிதும் பங்கு பெற்றது சினிமா. சினிமா வச்சு கேப்டன் வந்தார். ஆனால் கேப்டனால சினிமா பெரிய அளவுல வளர்ந்துருக்கு, அது தனி வரலாறு. இன்னைக்கு கேப்டன் இல்லாமல் சினிமா துறை விழுந்து கிடக்கு. சினிமா ப்ரொடியூசர் ரொம்ப விழுந்து கிடக்குறாங்க. சினிமா நடிகர்கள் வந்து இல்லை, நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க, சினிமா நடிகர்கள் பாதிக்கப்படுறாங்க. நிறைய எடுத்த படத்தை வெளியிட முடியல. நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். கேப்டன் வந்து அதாவது நடப்பில் என்ன பிரச்சனை இருக்கோ அதை சினிமாவில் வச்சு ஆளுங்கிற அரசாங்கம் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி இருந்து அந்த படத்தை வெளியிடுவார். அந்த வசனங்கள் பறக்கும், அந்த மக்கள் வரவேற்பாங்க. அது அப்படியே பின்னாடி தலைவராக வந்தார், அவருக்கு செயல்படுத்துனா அதே அந்த துணியை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அது மாதிரி நடிகர்கள் தைரியமாக நடிக்கிறதுக்கு இல்லை, தயாரிப்பாளர் இல்லை. அதாவது மக்களுடைய பிரச்சனையை திரைப்படத்தை எடுத்து பேசக்கூடிய ஆட்கள் இல்லை, திரைப்படத்துறையில் இல்லை. பேசினா நம்ம படம் வெளியே வருமா, அந்த அரசாங்கம் கூட அனுமதிக்குமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் அவங்க வந்து அதை செயல்படுத்தாமல் இருக்காங்க.
பயத்தில் இருக்காங்க.
ஆனால் அந்த நிலைமை மாறப்போகுது. எப்படின்னா கேப்டன் பையன்களின் வரவால் மீண்டும் சினிமா துறை எழுச்சி பெறப்போகுது. மீண்டும் சினிமா துறை எழுச்சி பெறப்போகுது. இந்த கேப்டன் என்ன செஞ்சாரோ அதை அப்படியே செய்ய போறாங்க. இன்னொன்று வந்து என்னன்னா, இப்போ நீங்க வந்து கேட்டீங்க 2 பேரும் பார்க்கணும். நாங்கள் வந்து என்னன்னா எங்களுடைய விருப்பம் விஜயபிரபாகரன் திரைப்படத்தில் நடிக்கணும். ஏன் நடிக்கணும் விருப்பப்படுறோம்னா, அதாவது வந்து இன்னைக்கு ஒரு சில கட்சி தலைவர்களை பார்க்குறீங்க, அவங்க வந்து அந்த பட்டி தொட்டியெல்லாம் போய் சேர்ந்துருக்காங்க. அது என்ன காரணம் அப்படின்னா, அந்த சினிமாவில் வந்து பார்க்கும்பொழுது இவங்களோட உள்ளத்தை அந்த ஒரு மீடியா, அது ஒரு மீடியா சினிமாங்கிறது இவங்களுடைய உள்ளத்தினுடைய வெளிப்பாடாக காமிக்க முடியுது. ஸோ இப்படிப்பட்ட தலைவர் நமக்கு வேணும் அப்படின்னு அவங்க விரும்புகிறாங்க. அப்போ இவருடைய விருப்பத்தை, அதாவது இவருடைய ஒரிஜினாலிட்டியை அங்கே வந்து இவர் ஒரு வந்து ஒரு அந்த திரைப்படத்தை காமிக்கணும். எப்படி கேப்டன் மாதிரி நல்லா செஞ்சு இந்த ஒரு பொதுமக்களுக்கு ஒரு பிரச்சனை எதிர்த்து கேள்வி, அரசாங்கத்தை கேள்வி வைக்கிற மாதிரி நடித்து இருக்கணும். இன்னும் ஒன்று, அப்படி நடிக்கும் பொழுது என்னன்னா, ஸோ இப்படி நமக்கு ஒரு தலைவர் வந்திருக்காங்கன்னு சொல்லி விஜயபிரபாகரன் செல்வாக்கு கூடும் ஒன்று. இன்னொரு படம், இன்னொரு பாயிண்ட் என்ன, அந்த சண்முகப்பாண்டி தம்பி இருக்கார் பாருங்க, அவரும் அரசியலுக்காக வந்து நீங்கள் அரசியல் தலைவர்னு எங்கள் விஜயபிரபாகரன் அடையாளம் காமிச்சாலும் கூட அவரும் வந்து இந்த அரசியலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணும். அவர் நடிச்சிட்டு இருக்காரு. அவர் நடித்தாலும் அவருடைய படத்தில் கேப்டன் மாதிரி வசனங்கள் வரப்போகுது, வரும். அதே மாதிரி வந்து அவரும் எங்களுக்கு வந்து அரசியல் வந்து சப்போர்ட் பண்ணும். விஜய பிரபாகரன் கண்டிப்பாக முன்னிலையை கொண்டு வரணும். இதில் என்னுடைய சின்ன ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ ஏன் ரெண்டு பேரும் நடிக்க சொல்கிறோம் அப்படின்னா, இவங்க நினச்சிருக்கலாம், அதாவது வந்து கேப்டன் மாதிரி இவங்க நடிச்சிருவாங்களா, கேப்டன் மாதிரி இவங்க திரைப்படத்தை செல்வாக்கு விட்டுருவாங்களா அப்படின்னா, இன்னைக்கு சொல்கிறதான், நாங்கள் ஏதோ பேச்சுக்கு சொல்ல, எங்கள் உடம்பு பூரா ஊறி கிடக்கிற விஷயத்தை சொல்கிறேன். கேப்டன் இரு பையன்களும் இன்னும் ஆக்ஷன் படம் நடிக்கல. ஆக்ஷன் படம் நடித்தாங்கன்னா அவங்க கேப்டன் அப்படி தான் பார்த்தாங்க. கேப்டனாவே ஆக்ஷன் படம், இரண்டாவது பார்த்தீங்கன்னா வசனம் இருக்க பிரச்சனையை யாராலும் தூக்கி அடிக்கிற மாதிரி வசனம்.
ஆக்ஷன் படம்.
இது ரெண்டும் பண்ணுறதுக்கு இன்றைக்கி சினிமாவில் எந்த ஹீரோவுக்கும் திராணி இல்லை, எந்த ப்ரொடியூசருக்கும் தைரியம் இல்லை. ஆனால் அதை அந்த செயல்படுத்த போகிறது எங்கள் கேப்டன் இரண்டு புதல்வர் தான். கண்டிப்பாக அது நடக்கும். அது நடக்கும் பொழுது திரைப்படத்துறை வீழ்ந்து கிடக்கிற திரைப்பட திரும்ப மீண்டு போகும், அது எழுச்சி பெறும். இந்த அரசியலில் மாபெரும் மாற்றம் வரும். அதனால் நாங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா பார்க்குறோம், ரெண்டு கண்களாக பார்க்குறோம். நாங்கள் ரெண்டு பேருமே சினிமாவிலையும் பார்க்குறோம், அரசியலையும் பார்க்குறோம். இது எங்களுடைய விருப்பம். எங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கு எங்கே இருந்தாலும் விருப்பம். விரைவில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல படம் கொடுக்கணும், அதை எதிர்பார்க்குறோம்.
இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து இன்னொரு கேள்வி எனக்கு எதிர்பார்க்குறேன்.
ம்
இந்த தென்னிந்தியா திரைப்படத்துறையில் வந்து இப்போது டைரக்டர்களாக இருக்கட்டும், இல்லை புதிய பணம் போடக்கூடிய முதலாளிகளாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து பயப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் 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 ம்
சில வசனங்கள்லாம் எடுக்கும்போது இது மாதிரி போட்டால் நம்ம படம் ஓடாது, வைக்காது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்கன்னு சொல்கிறீங்க.
ம் ம்
அது இந்த காலகட்டத்தில் நடைமுறையில் வந்துக்கிட்டு இருக்கா?
நீங்கள் வேறு அங்கே உள்ளே போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், சினிமா ஒரு பெரிய உலகம். அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன, ஆளுங்கட்சியோட டேமினேஷனில் சினிமா துறை நசுக்கப்பட்டு கிடக்கு.
அந்த கட்டமைப்புக்குள்ளே போயிருச்சுங்கிறீங்க.
ஆளுங்கட்சியில் பிடி அவங்க பிடிக்குள்ள இருக்கு.
ஆ
இந்த வசனத்தை இருந்தால் அந்த படத்தை ஓட விடக்கூடாது.
ம்
அவங்களுக்கு விநியோகம் வந்து லாபம் அவங்க வாங்கி தான் விற்கணும். நல்ல படம் ஓட போதான் அவங்க பெரிய ஹீரோ வச்ச படம் அவங்க தான் வாங்கி விற்கணும். அப்படிலாம் படத்தை வெளியிட முடியாது. எத்தனையோ பிரச்சனைகள் அங்கே போயிட்டு இருக்கு, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை. அங்கே போய் கேட்டிங்கன்னா அவ்வளோ சொல்கிறாங்க. இன்னும் ஒன்று சொல்கிறேன், கேப்டன் இருக்கிற வரலாம் இந்த அரசாங்கங்கள் இருந்துச்சு. இந்த இப்போ ஆள்ற அரசாங்கம் இருந்துச்சு, எந்த ஆண்ட அரசாங்கம் இருந்துச்சு. ஆனால் திரைப்படத்துறையில் வந்து எவனுக்காவது ஒருத்தனுக்கு, அதாவது நடிகராக இருக்கலாம், டெக்னீஷியனாக இருக்கலாம், தயாரிப்பாளர்களாக இருக்கலாம், அங்கே இருக்கிற யாருக்கா ஒருத்தருக்கு ஒரு இடைஞ்சல் யார் மூலியமா கேப்டன் வருவாருன்னு தெரியும். வந்தால் அந்த பிரச்சனை சால்வ் இல்லைன்னா கேப்டன் என்ன பண்ணுவார்.
அந்த பிரச்சனை அப்பயே சால்வ் பண்ணியிருப்பாங்க.
அப்போ திரைப்படத்துறையை எவன் ஆட்டி வச்சானோ அவனெல்லாம் கேப்டன் ஆட்டி வச்சார். இப்போ திரைப்படத்தை சுதந்திரமாக செயல்பட்டுச்சு. திரைப்படத்து மூலியமாக நிறைய வருமானம் அரசாங்கத்துக்கு இருக்குது. இன்றைக்கி அந்த ஒரு தொழில் மூலியமாக ஒரு வருமானம் கட்டுக்கிட்டு இருக்கு. அது முதல்ல அரசாங்கம் பார்க்கணும். அரசாங்கத்துக்கு என்ன வருமானம்? ஒரு திரைப்படம் எடுத்தால் கோடிக்கணக்கில் வந்து டாக்ஸி வருது, அது வந்து பாதிக்கப்பட வைக்கிறாங்க இவங்களோட சொந்த சௌரியத்துக்காக. இவங்களுக்கு சௌரியமாக நல்ல வசனங்களை இவங்களை தூக்கி புகழ்ந்து பேசினா அந்த படம் ஓடும். இல்லைன்னா அந்த படத்தை இவங்களை எதிர்த்து பேசினா ஓட விட மாட்டாங்க. இது மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் மாற்றம் வரணும்னா கேப்டன் பையங்க ரெண்டு பேரும் வரணும், ஆக்ஷன் பண்ண கொடுக்கணும். இவங்க எதிர்பார்க்குற மாதிரி அன்னைக்கு கேப்டன் கேள்வி கேட்ட மாதிரி இந்த அரசாங்கம் தவறு பண்ணால் எந்த அரசாங்கம் வந்தாலும் கேள்வி கேட்கணும். அந்த மாதிரி படங்கள் வரும், மக்கள் நான் சொல்கிறேன், இங்கே வர எந்த படமாவது 15 நாளைக்கு மேலே 20 நாளைக்கு தேட்டர் ஓடுதா? கேப்டன் பையன் நல்லா நடிச்சு படம் வரட்டும், மாத கணக்கில் ஓடுதா நீங்கள் பாருங்க.
இல்லை இல்லை, 2026 சட்டமன்ற எலெக்ஷனில் உங்கள் கட்சி வந்து கூட்டணி வந்து ஆண்டுகிட்டு இருக்க கட்சிக்கு போகுமா, எதிர்கட்சியாக இருக்கிற கட்சிக்கு கூட்டணி கொடுப்பீங்களா?
ம் ரொம்ப ரொம்ப நல்ல கேள்வி கேட்டீங்க. எப்பயுமே எங்கள் தலைமை கேப்டன் வழியில் தான். அவர் என்ன பண்ணார், தொண்டர்கள் கேட்டதான் முடிவு பண்ணுவார். தொண்டர்கள் என்ன சொல்ல இருக்கணும், இந்த இவங்க கணக்கு போட்டுக்கலாம், அண்ணா திமுக எங்கள்கிட்ட தான் வராங்க அவங்க கணக்கு போட்டுக்கலாம், திமுக எங்கள்கிட்ட வராங்க கணக்கு போட்டுக்கலாம், பிஜேபி எங்கள்கிட்ட வராங்க, அந்த கணக்கெல்லாம் தப்பு. தொண்டர் என்ன நினைக்கிறாங்களோ நாடி பிடிச்சி தொண்டர் என்ன இதை கேட்டு முடிவு இருக்க தலைமை தான் எங்கள் தலைமை. அந்த கேப்டன் வழி தான் எங்கள் அண்ணன். இந்த நாளைக்கு வந்து எதுவும் நடக்கலாம். நீங்கள் வந்து நான் நேரடியாக சொல்கிறேன், ஆண்ட கட்சி நான் அண்ணா திமுக போகலான்னு சொல்லிட்டு அண்ணா திமுக, திமுக போகலான்னு சொல்லிட்டு திமுக. தொண்டர் என்ன சொல்கிறானோ தான் என்ன முடியும், அம்மா நீங்கள் தனிச்சு நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டான்னு வச்சுங்க, தொண்டர்கள் அங்கே அண்ணி நின்றுவாங்க, அங்கே அம்மா நின்றுவாங்க.
இப்பயே வந்து பொதுக்குழு செயற்குழு கூட்டத்தில் வந்து 234 தொகுதியிலையும் எலெக்ஷன் பூத்துக்கு ஆள் போடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தா நீங்கள் வந்து 234 தொகுதியும் தனிச்சு போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
அதாவது பொதுவாகவே நம்ம தனிச்சுனாலும் தான் எங்களை வந்து எங்களுக்கு எங்கள் கட்டமைப்பு உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அதாவது ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கும் போதே கிளைக்கழகங்கள் ஆரம்பித்து நான் இது நற்பணி செஞ்சவர் கேப்டன். ரசிகர் மன்ற காலத்திலேயே எந்த அரசியல் கட்சிக்கும் வராத போது கிளைக்கழகங்கள் ஆரம்பித்து அந்த கிளையில் வந்து செயலாளர் பொருளாளர் போட்டு, அதே ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர் போட்டு, மாவட்ட செயலாளர் போட்டு ஒரு கட்சி கட்டமைப்பை அங்கேயே உருவாக்கி அவங்க மூலியமா நலத்திட்டு இவர் சம்பாரிச்ச பணம் பூரா நலத்திட்டமாக கொடுத்தாங்க. இவர் மாதிரி மனுஷன் நீங்க பார்த்துக்க மாட்டீங்க.
உண்மை உண்மை.
அது எப்படி கொடுக்குன்னா உண்மையாக மக்களுக்கு போனோம். அப்போ என்ன தெரியுமா, இந்த இங்கேருந்து ஒரு நீ போ நீ போ நீ நான் பணம் கொடுக்குறேன், நீ ஏழா அங்கேருந்து வேலை செய், அதுக்கு இந்த இந்த நீ உனக்கு செயலாளர் நீ பொருளாளர் மாவட்டம் இப்படி வளர்த்தவர். இன்னைக்கு சொல்கிறாங்க, அதாவது எனக்கு கட்சியில் கட்டமைப்பு இருக்கு, கட்சியில் கட்டமைப்பு அப்படின்ற தேமுதிக அனைத்து ஊர்லேயும் கிளை இருக்கு, கட்சி செயல்பட்டு இருக்கு. என்ன இவங்கெல்லாம் ஆட்சியில் இருக்கவங்களாம் அவங்க இருக்க மாதிரி காமிச்சு அதிக செலவு காமிச்சுக்கிறாங்க. ஆனால் தேமுதிகவில் அது வெளியே காமிச்சிக்கல. ஏன் காமிச்சிக்கல அப்படின்னா, இவங்க பதவியில் இருக்காங்க, பதவியில் இருக்கவங்க பணத்தை பலவில் பார்க்குறாங்க, அவங்க செலவு பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. தேமுதிக தொண்டை இன்னைக்கு பாருங்க எவ்வளோ சொந்த காசு செலவு பண்ணிட்டு வர்றான். ஒவ்வொரு நிகழ்ச்சி இடத்துல தொண்டை சொந்த காசு செலவு பண்ணுறான். அவன் என்ன பண்ண முடியும்? அவன் குடும்பத்தை பார்த்து கட்சியை பார்க்கும் பொழுது அவன் செய்கிறது வந்து வெளிப்படையான பெருசாக பண்ண முடியல. ஆனால் தேமுதிக தொண்டை எவனா நான் சொல்கிறேன், மாவட்ட செயலாளர் போயிருப்பாங்க, மாநில நிர்வாகி போயிருப்பாங்க, கட்சி விட்டு அதுவும் ஒருத்தர் ரெண்டு எங்கேயா போயிருப்பாங்க. எந்த நகராட்சியாக ஒன்றிய போயிருக்கானா? எந்த பகுதி கழக செயலாளர் பேரூர் கட்சி போயிருக்கானா? இல்லை வந்து எந்த தொண்டனாவது நான் தேமுதிக விட்டு போயிருக்கான் உங்களை கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்?
இல்லை, கேள்விப்பட்டதில்லை.
அப்போ காரணம் என்ன? தேமுதிக காரணமாக அப்படியே இருக்கான். அப்போ அன்னைக்கு 8% ஓட்டு வாங்கி சொன்னீங்க, அதே மறைக்கப்பட்ட ஓட்டு, அவர் வாங்கினது இல்லாமல் கூடுதல். ஆனால் அந்த அந்த அப்படியே அந்த ஓட்டுங்கள் இருக்குங்க. அந்த ஓட்டு இன்னைக்கு அப்படியே இருக்குது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவனும் போகல, அவன் என்னன்னா சொல்ல உழைச்சிக்கிட்டு இருக்கான் இருக்கான். ஆனால் தேமுதிக நெஞ்சில் கேப்டன் நெஞ்சில் வச்சுட்டு அப்படியே கொண்டாடிக்கிட்டு இருக்கான். இதில் இன்னும் உங்களுக்கு நிச்சயம் சொல்கிறேன், கேப்டன் அதாவது நான் பதிவிக்க வேண்டிய ஒன்று எப்படின்னா, கேப்டன் மறைவு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு திருக்குறள் குறளில் அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்பில்லாதவங்களாம் தனக்காக வரவங்க, அன்புடையர் என்று உரியர் பிறர். கேப்டன் மாதிரி அள்ளி சம்பாரிச்சு கொடுத்து கொடுத்து மக்கள்கிட்ட அன்பு ஜாஸ்தி. அதை கேப்டன் இருக்கும்போது கூடுற கூட்டத்தை பார்த்துருப்பீங்க. கேப்டன் போன அன்னைக்கு Tamilnadu தத்தளிச்சு பார்த்தீங்களா?
சென்னையே சந்திச்சிச்சு.
சென்னை ஸ்தம்பிச்சு பார்த்தீங்களா? அதுக்கு என்ன காரணம்? உள்ளுக்குள்ள மக்கள்கிட்ட இருந்திருக்கு. இந்த போலி மீடியாக்கள் தவறாக சொல்லி தவறாக சொல்லி அவரை வந்து பேரை கெடுக்க பார்த்தாங்க. ஆனால் அந்த மீடியாக்கள் இன்னைக்கு வந்து கேப்டனை உயர்த்தி சொல்லி உண்மையை சொல்லி உயர்த்தி உண்மையை சொல்லி அவங்க உயர்வு தேடிட்டாங்க மீடியாக்கள். அப்படி அந்த மக்களுக்கு போய் சேருது. இப்படிப்பட்ட தலைவனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே, ஒரு முதலமைச்சர் ஆக்கியிருக்கணுமே அப்படின்னு இப்போ ஃபீல் பண்ணுறாங்க. அதனுடைய எதிரொலி தான் நீங்கள் விருதுநகரில் தம்பியோட வெற்றி இன்னைக்கு வேணா மாணிக்கத்தாவூர் வந்து ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கலாம். அது சூழ்ச்சியாக நடந்த வெற்றி, அது சூழ்ச்சியாக நடந்த வெற்றி. 3 மணி வரலும் இந்த இடத்துல செய்தி பதிவு பண்ணுறேன். 3 மணி வரலும் தேர்தல் கமிஷன் வந்து அறிவிச்சிட்டு இருக்காங்க, டிவியில் பார்த்துட்டு இருக்கோம். அண்ணி வந்து தியானம் பண்ணிட்டு இருக்காங்க, பையன் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. அங்கே என்ன நடக்குது? 3 மணிலேருந்து அறிவிப்பு இல்லை. 3 மணி வரலும் 5000 ஓட்டு முன்னாடி 10,000 ஓட்டு முன்னாடி பண்ணது ஒரு அப்படியே என்ன பண்ணுறாங்க, 3 மணி எந்த ஒரு அறிவிப்பு இல்லாமல் இருக்கு. இரவு பின்னிரவில் அறிவிக்கிறாங்க மாணிக்கத்துவார் வெட்டிட்டு. இது சதியா இல்லையா? ஒரு மீடியாவில் வர வரிசையாக வந்துட்டு இருந்த நீ தோத்து போயிருக்க எப்போ சொல்லியிருக்கணும்? 6 மணி சொல்லியிருக்கணும், நீ வெற்றி பெற்ற சொல்லியிருக்கணும்.
ஒரு பிரபாகர் தோத்துட்டார் சொல்லிடணும். நீ நைட்டு பிற்பகலை சொல்கிற, ஏன் சொல்கிற?
எங்கே
உண்மையை மறைச்சு நீ வந்து மீடியாவில் வந்து ரிசல்ட்டை தொடர்ந்து சொல்லாமல் நிறுத்தி பண்ண, அதுவே அப்போது அங்கே நாங்கள் வெற்றி பெற்றோம்.
எங்கேங்க? இங்கிட்டு வாங்க,
கேப்டன் பிரபாகர் வெற்றி பெற்றார். இதை ஏன் இந்த இடத்த சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கேப்டன் மீது மக்களுக்கு அவர் இழப்புக்கு அப்புறம் அவர் மேலே என்ன பற்று வந்திருக்குங்கிறத விருதுநகர் தொகுதி காமிச்சிருச்சு.
இங்கிட்டு வாங்க.
அதை கண்கூடா பார்த்துட்டோம். அந்த ரிசல்ட் தான் அடுத்து இன்னைக்கு சொல்கிறேன். கேப்டன் ஃபேமிலியில், கேப்டன் கட்சியில், தேமுதிகவில் அன்னி காமிக்கிற ஆட்கள் அத்தனை பேரும் எங்கெல்லாம் ஜெயிக்க வைப்பாங்க மக்கள். இதை நீங்கள் பார்க்க போறீங்க, நடக்க போகுது. இதுதான் வந்து கேப்டனுக்கு பின்னாடி உள்ள கேப்டன் இது பெரிய வளர்ச்சி செல்வாக்கு.
இப்போ 234 தொகுதியிலையும் நீங்கள் வந்து 8% ஓட்டு எங்களுக்கு இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் இப்போ கூட்டணி போனீங்கன்னா இந்த கூட்டணியில் வந்து நீங்கள் எத்தனை சீட் எதிர்பார்க்குறீங்க?
ம் நல்ல கொஸ்டின். என்னென்னா, இப்போது நான் வந்து இன்றைக்கி கட்சி ஆரம்பிக்கல, நாங்கள் கட்சி ஆரம்பித்து மக்கள்கிட்ட வந்து தேமுதிக பெரிய லெவலில் போய் சேர்ந்துருச்சு, வளர்ந்துருச்சு. நாங்கள் வந்து அந்த அதிமுக கூட்டமை ஜெயலலிதா இருக்கும்போது எங்களுக்கு 41 சீட் கொடுத்தாங்க.
ஆமாம்.
29 சீட் நாங்கள் வெற்றி அடைஞ்சோம். அதில் நான் அப்போ அவங்க கொடுத்ததில் பாதிக்கு மேலே வெற்றி அடைச்சிட்டோம். 41 கொடுக்குறாங்க, 29 வெற்றி அடைஞ்சா பாதிக்கு மேலே வெற்றி அடைச்சிட்டோம். அப்போ நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஒரு 90லேருந்து 100 சீட்டு கொடுத்தாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு 70 சீட்டு வெற்றி பெறுவோம். அந்த கணக்கு நாங்கள் போடுறோம். அப்போ இதில் வந்து இந்த வெற்றிக்கு எங்கள்கிட்ட வந்து வாய்ப்பு இருக்குது. அந்த அவன் வாங்குறது நாங்கள் வந்து அந்த சீட்டை வந்து 90லேருந்து 100 சீட்டு கிடச்சுன்னா எங்களை வந்து 70லேருந்து 80 சீட்டு கண்டிப்பாக எங்களுக்கு வெற்றி. அந்த சதவீதத்தை ஒப்பிடும்போது கண்டிப்பாக அந்த வெற்றி இருக்குது. இன்றைக்கி மக்கள் இப்போ சொன்னேன், மக்கள்கிட்ட வந்து அந்த கேப்டன் மேலே மரியாதை கூடியிருக்கு. அவருக்கு செய்ய மறந்திருந்த பிள்ளைக்கு செய்ய வச்சு அந்த அரியணையில் ஏற்றுறோம் அப்படிங்கிறத மக்கள் விரும்புகிறாங்க. தர்மம் என்னைக்கு இருந்தாலும் அது வாழ வைக்கும். பார்த்துருக்கீங்களா? அது நடக்க போகுது. அது அடுத்து சொல்லுங்க.
இப்போ நீங்கள் இந்த நடந்து முடிந்த எலெக்ஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கட்சி தொண்டர்களை சரியான முறையில் வேலை செய்யலை அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து மக்களிடையும் இருக்குது, நம்ம கட்சிக்காரங்கள்ட்ட இருக்குது.
ம் ம்
இதை வந்து நீங்கள் வந்து எந்த முறையில் நீங்கள் கருத்தை பதிவு பண்ணுறீங்க?
இங்கே வந்து மக்கள் இருக்கு சொல்றீங்கல்ல, நீங்கள் பார்க்கல. இந்த என்ன தெரியுமா, அந்த மாற்று கட்சிக்காரவங்க பொறாமையில் தொண்டர்கள் வேலை செய்யலைன்னு சொல்கிறாங்க. எங்கள் தேமுதிக தொண்டை வந்து கட்சி, கேப்டன், அண்ணி, குடும்பம் எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்ப்போம். எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்ப்போம். நாங்கள் கட்சி தான் உயிர், கட்சி தான் வளர்ச்சி, கட்சி தான் எங்களுடைய அடையாளம். அதில் வந்து செயல்படாமலாம் இல்லை. இவங்க அது மாதிரி வந்து போலியாக சொல்கிறாங்க. கூட்டணியில் இருக்கவங்க அவங்க தோல்விக்கு எங்களை வந்து செயல்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களை மாதிரி கூட்டணி தர்மத்தை மதிக்கிறது எங்கள் கேப்டன் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்ததுன்னு தெரியுமா?
நெஞ்சில் குத்து முதுகுல குத்தாது, நம்பிக்கை வச்சா உயிரை கொடு, கூட்டணி தர்மத்தை காப்பாற்று. அவங்க காசு கொடுக்குறாங்க காசு கொடுக்கல, அவங்க மதிக்கிறாங்க மதிக்கல, ஆனால் உன் பங்கை நான் என்ன நினைக்கிறேன் அது மாதிரி செஞ்சு கொடு அப்படி காமிச்சு அந்த பாசரில் படித்து வந்தவங்க நாங்கள். அதனால் வந்து நாங்கள் வந்து எப்பயுமே சரி, தனிச்சுனாலும் கூட்டணினாலும் எந்த கட்சியோட கூட்டணினாலும் நாங்கள் உண்மையாக உழைப்போம். அதுவும் எங்களோட உழைப்புக்கு மிஞ்சி எவனுமே இருக்கக்கூடிய உழைப்பு.
இப்போ கூட்டணின்னு சொல்லி போயிட்டாலே எந்த கட்சியாக இருந்தாலும் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும், எங்களுக்கு அந்த பதவி வேணும், இந்த பதவி வேணும்னு கேட்குறாங்க.
ம்
இப்போ நீங்கள் கூட்டணின்னு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களோட எதிர்பார்ப்பு, உங்கள் கட்சி தலைமை என்ன எதிர்பார்க்குறாங்க?
ம் அதாவது ஆட்சியில் பங்கு அப்படின்னு கேட்குறது எங்களுக்கு அதாவது என்ன பங்குங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்கல. எங்களுக்கு பங்குலாம் கேட்க வரல. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து கேப்டன் என்ன தெரியுமா, சேவை செய்ய வந்தார், அரசியல் சேவை செய்ய வந்தார். நாங்களும் இன்னைய வரலும் சேவை செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் சொந்த காசு, எங்கள் தொண்டர்கள் அத்தனை பேரும், அது பெரிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, மாவட்ட செயலர் இருந்தாலும் சரி, ஒன்றிய செயலர் இருந்தாலும் சரி, யாரை களை கூடி கிளை செயலர் சரி, சொந்த காசில் ஒருத்தன் செலவு பண்ணுறான்னா இந்திய வரலாறுல, தமிழக வரலாறுல, இந்திய வரலாறு எடுத்துக்கிட்டாலும் சரி, தமிழக வரலாறு எடுத்தாலும் சரி, அது தேமுதிகக்காரன் மட்டும்தான் சொந்த காசில் போனால். இன்னும் என்ன அது எங்களுக்கு அண்ணி கேப்டன். ஏன் அண்ணின்னு சொன்னால் இப்போ அம்மான்னு சொன்னால் இல்லை, இனி அம்மாங்கிறது கூப்பிடணும். ஏன்னா அண்ணின்னு சொன்னால் இப்போ அடையாளப்படுத்தி மக்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக அதை பேட்டி எடுக்கிறீங்க. எங்களுடைய அண்ணி அம்மா, அவங்க அவங்க இதை செய்யும் சொன்னால் நாங்கள் செஞ்சிருவோம். அப்போ அந்த இடத்துல நாங்கள் வந்து இந்த கூட்டணி தர்மத்துக்காகவும் இதுக்காக செயல்பட சொல்லுங்கள்.
உங்கள் கட்சியோட கட்டமைப்பு இப்போ எப்படி இருக்குது?
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, கேப்டன் வந்து ரசிகர் மன்றமாக இருந்த காலத்தில், ரசிகர் மன்றமாக இருந்த காலத்திலேயே வந்து
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் அப்பயே முதலே இதை சொல்லிட்டீங்க. அன்னைக்கு இருந்த கட்டமைப்பு இன்னைய வரைக்குமே உங்கள் கட்சியில் இருக்குதா? அப்படியே இருக்குதா?
அப்படி இருக்குங்க, அப்படியே இருக்கு. அதான் எங்கள் எந்த கிளை செயலாளரும் நீங்கள் கட்சி மாறி போய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மாவட்ட செயலர்னா மாவட்ட யாரோ ஒருத்தர் போயிருப்பாங்க, மாநிலம் யாரோ ஒருத்தர் போயிருப்பாங்க.
இல்லை.
ஆனால் தேமுதிகலேருந்து இந்த போயிட்டாங்க, கூண்டோட போனாங்க, ஒரு ஏரியாவில் போயிட்டாங்க, ஒரு கிளையோட போயிட்டாங்க. இல்லை, எங்கள் கட்டமை அப்படியே இருக்குது. எங்கள் சர்வேயில் நான் இன்னும் எங்களை ஏங்க எங்களுக்கு கட்சியில் வந்து தேர்தல் நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஆண்டு தேர்தல் நடக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய எல்லா நிர்வாகியும் நாங்கள் கொடுக்குறோம், லிஸ்ட் கொடுக்குறோம். இன்னைக்கு பூத்து கமிட்டி லிஸ்ட் எங்கள்கிட்ட தாங்க இருக்குது. எங்களுக்கு Tamilnadu பூரா பூத்து கமிட்டியில் யார் சொன்ன எந்த இடத்தையும் பூத்து கமிட்டி வச்சுருக்கோம். இது ரெக்கார்டு இருக்குது, அரசாங்கத்துக்கு கீழே இருக்குது. நாங்கள் சொல்லல, தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்கோம். அப்போ என்ன எல்லாம் ஃபோட்டோ ஒட்டி கொடுத்துருக்கோம், உரிமை வாக்காளர் உரிமை அட்டை கொடுத்துருக்கோம், அடையாளம் கொடுத்துருக்கோம். அதனால வந்து எங்களுக்கு கட்டமைப்புலாம் இருக்குது. இதெல்லாம் என்ன தெரியுமா, மற்றவங்க ஒரு கட்டுக்கதை, அதெல்லாம் நீங்கள் நம்பாதீங்க.
ஓகே, இவ்வளோ நேரம் எங்களுக்காக இந்த உங்களுடைய நேரத்தை, பொன்னான நேரத்தை ஒதுக்கி பதிலளிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
அது வேணாம், அது வேணாமா, நாங்களும் இந்த தேமுதிக சார்பாக எங்களுடைய பணியை வந்து இன்னும் சிறப்பாக செய்கிறோம். எங்கள் அண்ணியோடைய பெயர் இனிமே வந்து புரட்சி தலைவி, புரட்சி கலைஞர் காட்டிய புரட்சி தலைவியாகவும் அன்னியிலேருந்து அம்மாவாகவும் நாங்களும் அவங்களை அழைக்க போகிறோம். அவங்க தலைமை கீழே நாங்கள் பெரிய லெவலில் செயல்பட போகிறோம். இந்த நான் வர்ற 2026 தேர்தலில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படின்னா என்னான்னு காட்டுவோம். அதுக்கு எங்களுடைய உழைப்பை நீங்கள் பார்ப்பீங்க. எல்லாத்துக்கும் நன்றி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.